Welcome to Neelammal samaiyal. இப்போ நம்ம வீட்டிலேயே எப்படி வந்து சாஃப்டான பன்னீர் செய்யலான்றதை பார்க்க போகிறோம். நான் ஒரு லிட்டருக்கு பால், பாக்கெட் பால் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் வேணால் பசும்பால், எருமை பால் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை காய்ச்ச போகிறோம். நல்லா நல்லா பால் பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஆடையெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது, அதுலேயே விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னும் ஒரே ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு நம்ம வினிகர் வந்து நான் வந்து ஒரு இந்த பாருங்கள், இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி வினிகர் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இந்த கிளாஸில் ஊற்றி முக்கால் கிளாஸ் சுடு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் சுடு தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ தான் வந்து நம்ம சாஃப்டான நம்ம பன்னீர் நமக்கு கிடைக்கும். இப்போ இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். திருப்பி நம்ம இந்த வினிகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம எப்படி பன்னீர் பண்ணலான்னு பார்க்கலாம். பால் நல்லா காஞ்சிருக்கு, ஏடெல்லாம் களைச்சி விட்டுட்டேன். இப்போ நான் சொன்னேன்ல தண்ணியில் வினிகர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு, அது வந்து ஒட்டு மொத்தமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் ஊற்றி நம்ம திரியிட்டோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், நமக்கு பால் வினிகர் ஊற்றினோடனே திரிஞ்சிச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் வினிகரை ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம அதிகமாக வினிகர் ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து புளிப்பு வந்துடும். அதனால நம்ம இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வினிகர் ஊற்ற வேண்டாம். இன்னும் கொஞ்சம் அப்படியே இது பண்ணுச்சுன்னா அதை பாருங்க, எல்லோ கலரில் தண்ணி பிரிஞ்சிரும், நமக்கு பால் தனியாக பிரிஞ்சிரும். நமக்கு பால் இந்த மாதிரி பிரிஞ்சிடுச்சு. நான் பால் காசும் போது எந்த தண்ணியும் ஊற்றலை, நான் பேக்கெட் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம் திரிஞ்ச உடனே. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கேன். அது மேலே இந்த மாதிரி வடித்தட்டு இது மாதிரி போட்டுருவேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வலை மாதிரி ஸ்டீமர் மாதிரி இருந்தால் கூட ஓகே. இது மேலே நான் ஒரு வெள்ளை கிளாத் போட்டிருக்கேன். கிளாத் போட்டுட்டு இப்போ இதுலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் தண்ணி இருக்கட்டும்னு நான் வடிகட்டிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து வடிகட்டிட்டேன் ஃபுல்லாத்தையும். இந்த மாதிரி தண்ணி வந்து வடிஞ்சிச்சு. இப்போ இதை எடுத்துட்டு நம்ம இதை வந்து உங்கள் வீட்டில் குழா இருந்துச்சுன்னா நல்லா ரன்னிங் வாட்டர் விட்டு நல்லா அலசிக்கோங்க. இப்போ நான் வந்து தண்ணி மொண்டு ஊற்றி தான் அலசிக்க போகிறேன். நல்லா அலசிட்டு இது தண்ணி இருட்டும் நல்லா டைட் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ நான் நல்லா ஸ்பூன் வச்சு செஞ்சுக்கோங்க. ஆனால் எனக்கு வந்து நான் கை வச்சு செய்கிறேன். ஏன்னா உண்டை நம்ம டைட் பண்ணி ஊ ஊற்றும் போது அதில் புளிப்பு வினிகர்லாம் இருக்கும்ல, அது போகிறதுக்காக நல்லா நான் நல்லா கிளறி விட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கிறேன். அந்த புளிப்போட டேஸ்ட் இல்லாத அளவுக்கு அலசிக்கிறேன். நல்லா இது மாதிரி அலசிட்டு டைட் பண்ணி தண்ணி அந்த துணி வழியாக வெளியே வந்துடணும். அந்த நம்ம பண்ணி வச்சுருக்க பன்னீர்லேருந்து தண்ணிங்க எல்லாம். இப்போ நான் நல்லா நான் வந்து க்யூபாக கட் பண்ண போகிறதுக்காக கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு வச்சு இப்போ வெயிட் வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா நான் வந்து உருட்டை பண்ணதை கொஞ்சம் அமிக் நல்லா உருண்டையாக இருந்ததை நல்லா கொஞ்சம் ஸ்கொயராக இருக்கிறதா தான் நம்ம கட் பண்ணி செய்ய முடியும். நல்லா இப்படி அமுக்கி வச்சுட்டு ஒரு பிளேட்டை வச்சு, உங்கள் வீட்டில் இஞ்சி பூண்டு நெசுக்கிறது இருந்தால் இல்லை அதை விட வெயிட்டாக ஏதாவது இருந்தாலும் வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு கட் பண்ணும் போது சாஃப்டாக நமக்கு வரும். இப்போ நம்ம பன்னீர் வடியை வச்சு க ரெண்டு மணி நேரம் ஆகுது. நம்ம இப்போ எடுத்துட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நமக்கு சாஃப்டான பன்னீர் வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து நம்ம பீஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நமக்கு சாஃப்டான பன்னீர் வந்திருக்கு பாருங்கள். நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு நம்ம டிஷ்ஷு செய்யலாம். பன்னீர் பட்டர் மசாலா, பிரியாணி எது வேணும்னாலும் நம்ம வீட்லேயே செஞ்சு செஞ்சுக்கலாம். சுவையான சூப்பரான வீட்லேயே ஹோம்மேட் பன்னீர் ரெடி. இதை பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Neelammal Samayalai subscribe பண்ணுங்கள்.